வணக்கம். பிப்ரவரி மாதத்துக்கான கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸோட டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு நான் திரும்பவும் வந்திருக்கேன். அதாவது பிப்ரவரி மாதத்தில் எந்தெந்த கம்பெனிஸ் dividends அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்த கம்பெனிஸ் bonus share அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் எந்தெந்த கம்பெனிஸ் stock splits கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் குவிக்காக பார்த்துடலாம். பிப்ரவரி கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸில் முதல்ல நம்ம பார்க்குறது புர்வங்கரா லிமிடெட். இவங்களோட மெயின் லைன் ஆஃப் பிஸ்னஸ் வந்து ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட். இவங்க வந்து dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புர்வங்கரா லிமிடெடோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 247 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 6 ரூபா 30 பைசா இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் வந்து 1 Feb 2024. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சலசார் டெக்னோ இன்ஜினியரிங் லிமிடெட். இவங்க steel fabrication and infrastructure construction services provide பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 132 ருபீஸ். இவங்க 4:1 bonus announce பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் வந்து 1 Feb 2024. அடுத்தது நம்ம பார்க்குறது கோஃபோர்ஜ் லிமிடெட். இவங்க ஐடி சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஐ பேஸ்ட் சொல்யூஷன்ஸ் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க இப்போ ரீசன்ட் டைம்ஸில். ஸோ ஏஐ ஸ்டாக்ஸில் இவங்க ஒரு மேஜர் பிளேயர்ஸாக இருக்காங்க. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 6,297 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் டிவிடெண்டாக 19 rupees per share announce பண்ணியிருக்காங்க. Ex date 5 February 2024. Dividend announce பண்ணியிருக்க அடுத்த கம்பெனி டன்லா பிளாட்ஃபார்ம்ஸ் லிமிடெட். இவங்க வந்து சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் ப்ரொவைடர்ஸ். இவங்க cloud based communication solutions provide பண்ணுறாங்க. இவங்களோட ஷேர் ப்ரைஸ் 1005 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 6 ருபீஸ் இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 5 February 2024. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மோதிலால் ஓஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் லிமிடெட். இவங்க mutual funds, NCDs and bonds distribute பண்ணுறாங்க. அண்ட் இவங்க போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1758 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 14 ருபீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் வந்து 6 February 2024. அடுத்த dividend அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்க company Hindustan petroleum corporation limited. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 447 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் டிவிடெண்டாக ஒரு ஷேருக்கு 15 ருபீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 7 February 2024. அடுத்ததாக dividend அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறது அஜந்தா ஃபார்மா. அஜந்தா ஃபார்மாவோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 2181 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date 8 February 2024. இவங்களோட dividend ஹிஸ்ட்ரியை நம்ம இங்கே பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கன்சிஸ்டண்டாக dividends கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆகஸ்ட்டில் 25 rupees per share dividend கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபெப்ரவரியில் எவ்வளோ dividend அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் ஜனவரி வீடியோவில் நம்ம ஸ்ரீஜி டிரான்ஸ்லாஜிஸ்டிக்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம். அதில் வந்து அவங்க bonus share ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டேட்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இவங்க bonus share 1:3 ரேஷியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ் டேட் 8 February 2024னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த dividend அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது சன் ஃபார்மசிட்டிக்கல்ஸ்லேருந்து. Sun pharmaceuticals year on year கன்சிஸ்டண்ட்டாக நல்ல dividends கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் சன் ஃபார்மாவோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 1412 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் 9 Feb 2024னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்க கம்பெனி ரைட்ஸ் லிமிடெட், அதாவது railway India technical and economic services limited. இவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வே கீழே வர ஒரு நவரத்னா கம்பெனி. இந்தியன் ரயில்வேஸ்க்கு multi disciplinary engineering and consultancy ஆர்கனைசேஷனாக இவங்க செயல்பட்டுட்டு வராங்க.
இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 735 ருபீஸ். இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே அவங்களோட dividend ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கலாம். வருஷம் வருஷம் 3லேருந்து 4 தடவை dividends கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் 2023 மட்டும் ஓவராலாக பார்த்தோன்னா ஒரு ஷேருக்கு 20 ரூபாய்க்கு மேலே dividend கொடுத்துருக்காங்க. இவங்க எக்ஸ் டேட்டா 9 Feb 2024னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரியில் எவ்வளோ dividend அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தங்கமயில் ஜுவல்லரியோட dividend announcement. Thangamayil jewellery current share price வந்து 1347 ருபீஸில் இருக்காங்க. இவங்க இன்ட்ரம் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் வந்து 12 February 2024னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் ஜூலை மாதத்தில் 1:1 ரேஷியோவில் போனஸ் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க இந்த கம்பெனி. அண்ட் இப்போது இன்ட்ரம் dividend எவ்வளோ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Nestle India limited. Nestle India லிமிடெடோட current share price 2492 ருபீஸில் இருக்குது. January 5, 2024 அன்றைக்கி தான் நெஸ்லே இந்தியாவோட stocksplit நடந்தது. இதுக்கு முன்னாடி இவங்களோட ஷேர் ப்ரைஸ் 25,000க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ஸ்டாக் ஸ்ப்ளிட்க்கு அப்புறம் இப்போது 2492 ரூபாயில் இருக்குது. இவங்க கன்சிஸ்டண்ட்டாக year on year hefty dividends கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே dividend ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கலாம். வருஷத்துக்கு 3லேருந்து 4 தடவை வரைக்கும் dividends கொடுத்துருக்காங்க. அண்ட் 2023 மட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஷேருக்கு 237 ரூபா வரைக்கும் dividend கொடுத்துருக்காங்க. இது ஸ்டாக் ஸ்ப்ளிட்க்கு முன்னாடி அவங்க கொடுத்திருந்த டிவிடெண்டோட வேல்யூஸ். இப்போ ஸ்டாக் ஸ்ப்ளிட்க்கு அப்புறம் எவ்வளோ dividend கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 15 Feb X டேட்டில் இன்ட்ரம் dividend இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ dividend கொடுக்க போகிறாங்க ஸ்டாக் ஸ்ப்ளிட்க்கு அப்புறம் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸில் அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு bonus share அனௌன்ஸ்மெண்ட். இது வந்து டிஆர்சி சிஸ்டம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட current share price 58 rupees. இவங்க வந்து web and mobile app development company based out of Gujarat. இவங்களோட bonus share வந்து 2:1 ரேஷியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட் வந்து 27 Feb 2024னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கார்ப்பரேட் ஆக்ஷன் வந்திருக்கிறது கியூபிட் லிமிடெட்லேருந்து. கியூபிட் லிமிடெட் ஒரு India based condom manufacturing company. இவங்க male and female condoms, water based lubricant jelly and IVD diagnostic kits வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் ஷேர் ப்ரைஸ் 1790 ருபீஸ். இவங்க bonus share அனௌன்ஸ்மெண்ட்டோடு சேர்த்து ஒரு stocksplit அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ bonus share 1:1 ரேஷியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் stocksplit 1:10 ரேஷியோவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க எக்ஸ்டேட் இன்னும் சொல்லலை. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்பொழுது நம்ம சேனலில் நம்ம அப்டேட் கொடுப்போம். இப்போ வரைக்கும் February 2024க்கு கார்ப்பரேட் ஆக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்க கம்பெனிஸ்க்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் இங்கே கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை இன்புட்ஸை வச்சு உங்களோட அனாலிசிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.